வெளியிலிருந்து பாக்குறது தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட ஒன்றும் இல்லை புரியுதா? பீகார்ல இருந்து வந்து எவனா சொல்லிக் கொடுக்கணும், இல்ல ஆந்திரால இருந்து வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே தான் ரெண்டு வீக வகுப்பாளர் இருக்காங்கல்ல தம்பி, கேட்டீங்களா?
இல்ல கேக்குறேன்னா, இல்லண்ணா இப்ப மூளை இருக்கு, மூளை இருக்கு இல்ல
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்கல்ல இருக்காங்கல்ல. வெளியில இருந்து பார்க்கணும். பீகார்ல இருந்து வர்ற அவருக்கு நான் இப்பவும் கேட்கிறேன், திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது Prashant Kishor தெரியுமா? அத்திக்கடவு அவினாசினா தெரியுமா? தெரியாது இல்ல. இங்க கோவையில் இருக்க பிரச்சனை நெசவு, ஏன் இந்த நெய்தல் நொய்யலாறுன்னு ஒண்ணு இருக்குது, அது தெரியுமா? அப்புறம் எனத்துக்கு நீ வேற நீனு
இல்ல அதான் மூளை இருக்கிறதான்னு சொல்லி Vijay கேக்குறீங்களாண்ணா, இல்ல இதுக்கு முன்னாடி அவரை வச்சு வெற்றி பெற்றவங்கள சொல்றீங்களா?
பொதுவா சொல்றேன் தம்பி, இந்த இனத்தில் என்ன தம்பி, இந்த இனத்தில் இப்ப ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் இந்த இது தேவைப்படல இல்ல, அவங்க எல்லாம் வீக வகுப்பாளர். இப்ப நான் அதிமுக கேட்கிறேன், ஐயா செங்கோட்டையன் இல்ல அங்க இருக்கிற பெரிய தலைவர்கள், இவர்களை தாண்டிய ஒரு ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாதா? கீழ்நிலையிலிருந்து வந்த தலைவர்கள் அங்க இல்லையா? இப்ப திமுகலே ஐயா ஐயா துரைமுருகன், டி ஆர் பாலு, திருச்சி சிவா, ஆ ராசா, இவங்களெல்லாம் தாண்டி ஐயா கே என் நேரு, இவங்களெல்லாம் தாண்டிய கொம்பனா Prashant Kishor? சொல்லுங்க தம்பி, எதையாவது பேசிக்காது தம்பி.
இல்ல அவங்க வேலை வாங்கியிருக்காங்களா, வேலை பார்த்திருக்காங்களா கடந்த தேர்தல்கள?
முந்நூறு கோடி கொடுத்தா எல்லாரும் வேலை செய்வான். என்தையாவது பேசிக்காது தம்பி. என்ன வேலை? பத்தாண்டு கால ஆட்சி, மாறுதல் தேவைப்படுது, பல கட்சி கூட்டணி. எப்படியும் இந்த பத்தாண்டு கால ஆட்சிக்கு ஒரு மாறுதலை மக்கள் விரும்பும் போது நீ வந்து குருவி உட்காரும் போது பணம் பலம் விழுந்துருச்சுன்னா அந்த கதை தான் இது. நீயே தான் நின்னிய பீகார்ல ஒத்த தொகுதியில ஜெயிக்க முடியலையா? ஓ, ஸ்ட்ராட்டஜி என்னாச்சு?